அஸ்ஸலாமு அலைக்கும். காலஞ்சென்ற இஸ்லாமிய அறிஞர் வஹீதுத்தீன் கான் சாஹப் அவர்கள் பல புத்தகங்களை எழுதியுள்ளார்கள். திருமறையாகிய திருக்குர்ஆனுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய புத்தகங்கள் உருதுவிலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் சென்னை சென்னையில் உள்ள குட் வேர்ட் புத்தக ஷாப்பில் கிடைக்கிறது. இவர் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். குர்ஆனில் கூறியிருப்பதை முன்வைத்து அதை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன், கேட்பீராக. வாழ்க்கை சோதனை. இறைவன் ஆதமுக்கு முன் தலை பணியுமாறு சாத்தானுக்கு கட்டளையிட்டான். ஆனால் சாத்தானோ ஆதமுக்கு தலை பணியவில்லை. நான் ஆதமை விட சிறந்தவன், என்னை விட தகுதியில் குறைந்தவனுக்கு நான் ஏன் பணிய வேண்டும் என்று அவன் கேட்டான். இதற்கு எதிரான மற்றொரு பாத்திரம் வானவர்களுடையதாக இருந்தது. கட்டளை இடப்பட்டதுமே அவர்கள் ஆதமுக்கு முன் தலை பணிந்துவிட்டனர். ஆதமின் பிறப்பின் போது குறிப்பிட்ட சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு வகையில் இந்த யுத்தம்தான் மனிதர்கள் அனைவருடனும் நிகழும் நிகழப்போகிறது என்பதற்கான பிரகடனமாக இருந்தது. இவ்வாறு மனித படைப்பின் தொடக்கத்திலேயே உங்களுக்குரிய உண்மையான சோதனை எதில் இருக்கிறது என்பது தெரிவிக்கப்பட்டுவிட்டது. இந்த உலகில் மனிதனுக்கு தன்னுடைய பெருமையின் பிம்பம் உடைந்து போனால் அதை பொருட்படுத்தாமல் இருந்ததற்கான சான்று வழங்க வேண்டியிருக்கிறது. பிறரோடு ஒப்பிடும் போது அவனுக்கு சிறிய அந்தஸ்தே கிடைத்தாலும் அதை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுடைய பெருந்தன்மையின் உணர்வு சிதைக்கப்பட்டாலும் அவன் உண்மை, நீதி ஆகியவற்றின் பாதையிலிருந்து அகலாமல் இருக்க வேண்டும். அவனுடைய மகத்துவத்தின் கோட்டை அவனுடைய கண்களுக்கு எதிரே இடிக்கப்படாமலும் அதை அவன் வரவேற்க வேண்டும். ஆதமின் மேற்குறிப்பிட்ட கதையை திரும்ப திரும்ப கூறுவதற்கான ஒரு சோதனையான வாழ்க்கை இருக்கிறது. இங்கே மீண்டும் மீண்டும் மனிதனின் பெருமை உடைகிறது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை விட தரம் குறைந்த இடத்தை பெற்றிருந்தாலும் மன நிறைவு கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தம்மை சிறுமைப்படுத்திக் கொள்ள ஒப்புக்கொள்ளும் மனிதர்கள் வானவர்களின் தோழர்களாக கருதப்படுவர். இதற்கு மாறாக தம்முடைய பெருமையின் பிம்பம் உடைந்து போவதை சகித்து கொள்ளாதவர்களும் அவர்களோடு ஒப்பீட்டளவில் இறைவன் மேன்மை வழங்கியிருக்கும் இன்னொரு ஆதமுக்கு முன் பணிவதை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் சாத்தானின் சகோதரர்களாவர். அவர்களுக்கெல்லாம் முன்னோடியான சாத்தானுக்கு மறுமையில் நடக்கவிருப்பதுதான் அவர்களுக்கும் விதிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை என்பது வாழும் போதே நம்மை அழித்து கொள்ளும் ஒரு யுத்தமாக இருக்கிறது. அதில் நம்முடைய கைகளாலேயே நமக்கான சவக்குழியை தோண்டி அதில் படுக்க வேண்டியிருக்கிறது. சகித்து கொள்ள முடியாததை சகித்து கொள்ளும் சோதனைக்கு பெயர்தான் வாழ்க்கை என்பது. இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் மனிதர்களே தம்முடைய விருப்பத்திற்கு எதிரானவை எதுவுமற்ற அந்த தோட்டங்களில் இடம்பெறுவர். அங்கே மேற்கொண்டு எதையும் சகித்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. அங்கே மனிதனுக்கு நிரந்தரமான சுதந்திரமும் மகிழ்ச்சியின் எல்லையற்ற உலகமும் கிடைக்கும். இதை கூறியிருப்பவர் மௌலானா வஹீதுத்தீன் கான் ஆகும். நூல் அர் ரப்பானியா, பக்கம் இருபத்தி நாலு. இதை தமிழில் நமக்கு அளித்திருப்பவர் ஃபைஸ் காதிரி. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.